அனைவருக்கும் அன்பு வணக்கம். அருளும் பொருளும் ஆன்மீகத்தில் நாட்டமுடைய நிறைய அன்பர்களுக்கு இந்த கேள்வி எழும். என்ன கேள்வி என்றால், ஆன்மீகம் என்பது துறவிகளுக்கா அல்லது குடும்பத்தாருக்கா என்ற கேள்வி. குடும்பத்தார் துறவிகளுக்கு ஆதரவு கொடுத்து வாழ்க்கை நடத்தியது அந்த காலமாயிற்று. புத்த பிட்சுகள், சாமியார்கள் எல்லோரும் இல்லறத்தாரை அண்டி அவர்கள் கொடுக்கும் உணவை உண்டு வாழ்ந்தார்கள். இந்த காலத்தில் அப்படிப்பட்ட துறவார் துறவாளர்களை காண்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. குடும்பத்தாருக்கோ ஒரே குழப்பம், எதற்கும் செய்துதான் வைப்போமே என்று அவ்வப்போது சாமி கும்பிடுதல், part time yoga class attend செய்வது, பத்து நிமிஷம் தியானம், எட்டு நிமிஷம் தியானம் போன்றவை முயற்சி செய்து பார்ப்பது, மேலும் பரிதாபமாக சுற்றி கொண்டிருக்கும் ஒரு நல்ல மனிதரை பிடித்து அவருக்கு மண்டபம் எல்லாம் கட்டி கும்பிட்டு அவரிடம் நைஸாக பேசி அந்த இறைநிலையை ஓசியில் வாங்கிவிடலாம் வாங்கி அடைந்து விடலாம் என்று அலையும் நிலை. முழு துறவு என்று போய்விட்டால் பிரச்சனை இல்லை. இல்லறத்தார் என்ன செய்வது? இந்த கேள்விக்கு வள்ளுவரிடம் விடை இருக்கிறது. பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அவ்வுலகம் என்பது பரலோகம் என்று சொல்லலாம், வைகுண்டம் என்று சொல்லலாம், கைலாயம் என்று சொல்லலாம். இறைநிலை, அவ்வளோதான். இது எந்த காலத்திற்கும் பொருத்தமான குறள். இல்லறத்தார் இங்கு உள்ள நியதிக்கேற்ப படிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், பொருள் ஈட்டித்தான் வாழ வேண்டும். அப்படி ஈட்டிய பொருளை குறைந்தபட்சம் சிறிது உணவையாவது துறவிகளுக்கு மட்டுமல்ல, இல்லாத சக மனிதருக்கும் கொடுத்து வாழ்ந்தால் இறைவனின் அருள் தானாகவே கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். Please subscribe, share. Thank you.